திருப்பரங்குன்றத்தில் நடக்கின்ற இந்த ஒரு மாத காலமாக ஒரு மாத காலமாக நடக்கின்ற இந்த இந்து மதம் முஸ்லிம் மதம் என்கின்ற பிரச்சனைகளை தடுத்து நிறுத்த கோரியும் அங்குள்ள மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அங்க பார்த்து பேசுங்க.
என் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களாகிய நாங்களும் ஜமாத்தார்களும் இதுவரை எந்த விதமான மோதல்களோ ஜாதி தகராறோ நடந்ததில்லை. நாங்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை தொன்று தொட்டு மலைமேல் நடந்திருந்த கிடாவெட்டு மற்றும் நேர்த்திக்கடன் விழாக்களை எப்பொழுதும் போல் நடத்தி வருவதற்கும் அரசாங்க வழிகாட்டுதல் பேரில் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைமையாக இருப்போம் என்பதை உறுதிப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைதியைப்படுத்துவதற்காகத்தான் இப்போ இந்த சர்வ கட்சியில் சிபிஎம் மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர் கிருஷ்ணபாண்டியன் திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மோகன்தாஸ் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் MRP Arumugam, நான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மகேந்திரன், கிரிமினல் காங்கிரஸ் சண்முகம், தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி முஸ்லீம் லீக் எல்லா அனைத்து தேமுதிக நெடுமாறன் அவர்களும் எல்லா அனைத்து கட்சி நண்பர்களும் கமலஹாசன் வந்திருக்கு, அனைத்து கட்சியும் வந்திருக்கிறோம். அதாவது திருப்பரங்குன்றத்தில் எங்களுக்கு அமைதி வேண்டும். வெளி மாவட்டத்தினுடைய வந்து இங்க வந்து கலவரத்தை தூண்டக்கூடிய யாரும் வரக்கூடாது. ஆய்வு பண்றேன் அது பண்றேன் வரக்கூடாது, அவங்களுக்கு தடை செய்யுங்க. நாங்கள் உள்ளூர்ல நாங்கள் அமைதியாக வாழணும்னு சொல்லுவோம்.